எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, நேற்றைய பதிவிலே, அதாவது 18 ஜனவரி அன்று ஒரு பதிவை தந்திருந்தேன். அதில் பிருகு மங்கள யோகத்தை பற்றி தந்திருந்தேன். பிருகு மங்களம் என்றால் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து தரக்கூடிய ஒரு அற்புத யோகம். இந்த யோகத்திலே ஏதேனும் சில பிரச்சனைகள் இருக்கிறதா, ஏதிலாவது கவனமாக இருக்க வேண்டுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவு. பெண்களால் ஆபத்தா என்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மகர ராசி மகர லக்னமாக இருந்தாலும் சரி, அல்லது லக்னம் எதுவானாலும் ராசி மகரமாக இருக்கும்போது பெண்களால் ஆபத்து என்பதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு அல்ல. ஆனால் பெண்களின் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய நிலைகளிலே ஏதேனும் ஒரு இடைஞ்சல் வரும். ஆண்களாக மகர ராசிக்காரர்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பெண்கள், அரசு அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதேனும் தனியார் துறையிலே பணியாற்றுகிறீர்கள் என்றாலும் சரி, அங்கு உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் மிக முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தூக்கம் இன்மை என்ற பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வேலையிலே உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய துணைக்கோ, இது ஆண் பெண் இருவருக்குமே கூட இது நடக்கும். பெண்கள் மகர ராசியில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கூட இது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே தூக்கமின்மை, அதன் காரணமாக மன அழுத்தம் என்பது ஏற்படும். அதனால் வேலைகள் பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வேறு ஒரு முறையிலே எப்படி பெண்களால் ஏதேனும் பிரச்சனை அல்லது ஆபத்து என்றால், இதற்கு முன்பு நீங்கள் பழகியிருக்கக்கூடிய ஆண் பெண் வகையிலே அவர்கள் ஏதேனும் ஊதாரித்தனமாக செலவு செய்துவிட்டோ அல்லது அவர்களுடைய நிலைகளை சரியாக கட்டமைத்துக் கொள்ளாமல் உங்களிடம் ஏதேனும் உதவியை எதிர்பார்த்து உங்களுக்கு தொல்லை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதன் காரணமாக ஒரு விரய செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒன்று, இதற்கு முன்பாக ஏதேனும் ஆண் பெண் வகைகளிலே வரம்புக்கு மீறிய ஏதேனும் பழக்கத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவர்கள்தான் சற்று கவலைப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்கள் உங்களுக்கு பணம் கேட்டு பிளாக்மெயில் செய்வது போன்ற விஷயங்களை செய்யலாம். ஆனால் அது உங்களிடம் எடுபடாது. காரணம், இப்போது நீங்கள் ஓங்கி அடித்தால் 1.5 டன் வெயிட் அல்ல, சினிமா டயலாக் என்று யோசிக்காதீர்கள். உங்களுடைய ஓங்கி அடிப்பது என்றால் எகிரி அடிப்பதல்ல, ஆனால் அதுவும் நடக்கும். 12ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கும்போது கையை கொஞ்சம் அடக்கமாக உங்களுடைய பேண்ட் பாக்கெட்டிலோ அல்லது உங்களுடைய நெஞ்சோடு இணைத்து வைத்திருங்கள். காரணம் என்னவென்றால் சற்றென்று கோபத்திலே அடித்து பின்பு பேசிக்கொள்ளலாம் என்ற நிலை இருக்கும். அதை நீங்கள் அடிக்கக்கூடியவர் ஆணாக இருந்து அவர் பெண்ணாக இருந்து விட்டால் இப்போது பெண்களுக்காக பாதுகாப்பு சட்டங்கள் அதிகம். ஆகையினாலே சில சிக்கல் அல்ல, பல சிக்கல் வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் இதுதான் பெண்களால் வரக்கூடிய ஆபத்து. பெரும்பாலும் இந்த நிலையிலே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வேலை இடத்திலும் சரி, அல்லது உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உரிய மரியாதையோடு நீங்கள் நடத்தும் போது அவர்களுக்கு மரியாதை கொடுக்க நீங்கள் நினைக்கவில்லை என்றாலும் கூட, அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற அளவிற்கு அவர்கள் ஏற்றவர்கள் இல்லை என்று நீங்கள் நினைத்தாலும் கூட, மதிப்பது போன்று நடிக்க கற்றுக்கொண்டால் அது பிற்காலத்திலே அது அவர்களை தொடர்ந்து மதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். உங்களுக்கு வாழ்க்கையிலே வளர்ச்சிக்கான பாதையை இது காட்டும். அதை விடுத்துவிட்டு வம்பு தும்பிலே ஈடுபட்டால், குறிப்பாக ஆண் பெண் இந்த இணைவிலே, அது காதல் என்று அல்ல, மற்ற எந்த விஷயத்தில் இணைந்தாலும், அதிலே நட்பு என்ற ரீதியில் இணைந்தாலும் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம்தான். காரணம், இங்கு ஆற்றல் ஓங்கும். செவ்வாயோடு சுக்கிரன் இணையும் போது ஆற்றல் ஓங்கும். இப்போது புதனும் அங்கேயே இருந்தாலும் கூட ஏதேனும் உங்களுக்கு மற்றவர் ஒருவர் உதவி செய்தால், அதாவது உங்களோடு வயதிலே பெரியவர் உதவி செய்தால் மட்டுமே ஒரு நல்ல நிலை என்பது வரும். நீங்களாகவே தான் தோன்றித்தனமாக ஒரு முடிவை எடுக்கும் போது அது காதல் என்றாலும் சரி, மற்ற விஷயங்கள் என்றாலும் சரி, சில சிக்கல் தரும். குறிப்பாக ஆண் பெண் உறவுகளிலே சற்று கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பாகவே இந்த காலகட்டத்திலே அமையும். ஆகையினால் பெண்களால் ஆபத்தா என்றால், பெண்கள் விஷயத்திலோ அல்லது ஆண்கள் பெண்கள் விஷயத்திலோ பெண்கள் ஆண்கள் விஷயத்திலோ முறை தவறிய நிலைகளிலே இருந்தால் மரியாதை கொடுத்து மரியாதை பெறக்கூடிய நிலையிலிருந்து மாறுபட்டால் இங்கு செவ்வாயினுடைய ஆற்றல் ஓங்கும். செவ்வாய் அதனுடைய உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து லாபத்தை தருவதற்கு பதிலாக அந்த 11ஆம் இடத்து அதிபதி இப்போது 12ல இருக்கிறார். பாதகாதிபதி சோதனையை செய்துவிடக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, 6ஆம் இடத்தை, உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய நிலை. இந்த யோகம் என்பது ஒரு தோஷமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். பெண்களுக்கு மரியாதை, ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு மரியாதை, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு மரியாதை, கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இருந்து இந்த நாளுக்கு வரக்கூடிய தன லாப யோகத்தை பெறும்போது தொடர்ந்து ஒரு 25-30 ஆண்டு காலத்திற்கு சிறப்பு என்பது இருக்கும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.